அகலகில்லேன் இறையுமென்று அலமேல் மங்கை உரைமார்பா நிகரில் புகழாய் உலகமூன்றுடையாய் என்னையாழ்வானே. நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்றில்லாடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. கேரளாவில் உள்ள குருவாயூரப்பன் கோயிலில் பல அதிசயங்கள் நடந்துள்ளன. இப்பொழுது ஒரு அதிசயத்தை திருமதி புஷ்பா அவர்கள் வழங்க கேட்போமா?
தினமும் ஒரு பாட்டி காலையிலும் மாலையிலும் கோயிலுக்கு வந்து அவரை தவறாமல் தரிசனம் பண்ற வழக்கம் உண்டாம். அவரை தவறாமல் தரிசனம் பண்ற வழக்கத்தை வச்சுட்டு இருந்தா பாட்டி. குருவாயூர்ல கோவில்ல இந்த யானை மேல கிருஷ்ணன் வலம் வருவான் இல்லையா, சீவேலி உற்சவம் பேர் அதுக்கு. அது பயங்கரமா பிரசித்தி பெற்றது இந்த சீவேலி உற்சவம். கார்த்தால சாயங்காலம் இரவு மூணு நாளைக்கு, ஒரு நாளைக்கு மூன்று வேளை நடக்கும். இதுல ஒரு நாள் சாயங்காலம் சீவேலி உற்சவத்தை பார்த்த பாட்டிக்கு இன்னைக்கு ராத்திரியும் நம்ம இரவு நடக்க போற உற்சவத்தையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு ஆசை வருது. இதனால அந்த கோவிலுக்குள்ளேயே உக்காண்டிருக்கா அந்த பாட்டி. இரவு வரை காத்துன்னு இருந்தாள். காத்துன்னு இருந்து கடைசியில அந்த சீவேலி உற்சவத்தை பார்த்துட்டு மனசார பார்த்து விட்டு வீடு திரும்புறான் அந்த பாட்டி. அன்னைக்குன்னு பார்த்து சரியான மழை வெளுத்து வாங்குறது. விளக்கு வெளிச்சம் தவிர வேற எந்த வெளிச்சமும் இருக்காது. அதனால மழை வேற அதிகமா பெய்யறது. பாவம் அந்த பாட்டிக்கு அந்த மழையில் இருட்டுல மாட்டிண்டு எப்படி வீட்டுக்கு போறதுன்னே தெரியல. ரொம்ப நேரமா அந்த பாட்டி அந்த இடத்துலயே தனியா சுற்றி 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 வந்துட்டு இருக்கா. இப்படி போறா, திரும்ப வந்து நிக்கிறா, வந்த இடத்துக்கே வந்து நிக்கிறா. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு சின்ன பையன் வர்றானா. வந்து கேக்குறான், என்ன பாட்டி வீட்டுக்கு போக வழி தெரியலையா அப்படின்னு. நான் வேணா உங்களுக்கு உதவி செய்கிறேனே அப்படின்னு சொல்றானா. பாட்டி சொல்றாளாம், இந்த இருட்டில் நான் எத்தனையோ வருஷமா காத்தாலையும் சாயங்காலையும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கேன், எனக்கே எப்படி போகணும்னு தெரியல, நீ எப்படிப்பா வழி காட்டுவ அப்படிங்கிறா பாட்டி. உடனே அந்த குழந்தை சொல்றதான், என் கையை பிடிச்சுக்கோ பாட்டி, எனக்கு தெரியாத வழியா, வா பாட்டி கையை பிடிச்சுக்கோ அப்படின்னு அந்த பாட்டிய பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விட்டாச்சு, சேர்க்கிறான். அந்த பையன் இவ்வளவு சின்ன வயசுல எவ்வளவு பெரிய மனசு உனக்கு. அந்த பாட்டி சொல்றான், இவ்வளவு சின்ன வயசுல எவ்வளவு பெரிய மனசுப்பா உனக்கு, வியந்து போய் பாராட்டின்னு இருக்காளாம்.
ரொம்ப நன்றிப்பா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளாம். பார்த்தா அந்த குழந்தை வந்து ரொம்ப நனைஞ்சு சொட்ட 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 நிக்கிறது. குழந்தை ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சுட்டு. அந்த குழந்தை கேட்கறதா, பாட்டி உனக்கு கொடுக்க என்னிடம் துணி இருக்கா, நான் மாத்தின்ட்டு போட்டுமா அப்படின்னு கேட்கறதாம். ரொம்ப நனைஞ்சுட்டேன் பாட்டி அப்படின்னு. அந்த பாட்டி சொல்றான், உனக்கு கொடுக்க என்னிடம் துணியே இல்லையேப்பா அப்படின்னு பாட்டி ரொம்ப வருத்தப்படுறா. அதுக்கு அந்த குழந்தை சொல்றதான், பரவாயில்ல பாட்டி, உன்னிடம் இருக்கிற ஏதாவது பழைய துணி கூட கொடுக்க கொடுங்க பாட்டி, அதை நான் கட்டிக்கிறேன், அதை கட்டிட்டு ஒரே ஓட்டமா என் வீட்டுக்கு போயிடுறேன் பாட்டி அப்படின்னு சொல்றதா. அப்போ அந்த பாட்டி சரிப்பா அப்படின்னு உள்ள போறாளாம். தான் வச்சுட்டு இருந்த பழைய சிகப்பு துணி ஒண்ணு இருக்காம். ஒரு புடவைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புடவை, பழைய புடவை, சிகப்பு புடவை, முந்தானையின் ஒரு ஓரமா கிழிச்சு அதை அந்த குழந்தையனுக்கு கொடுக்குறா. அவனும் தன் ஈர உடையை களைந்து திரும்பவும் மாத்தின்ட்டு சிவப்பு துணியை கோவணமா கட்டின்ட்டான். நான் வரேன் பாட்டி அப்படின்னு சொல்லி இருட்டுக்குள் ஒரு ஓடி மறைஞ்சுட்டான். மறுநாள் கார்த்தால குருவாயூர் கோவில் நடைய திறந்தா உள்ளே இருக்கக்கூடிய குருவாயூரப்பன் சின்ன சிவப்பு நிற கோவணத்துடன் காட்சி கொடுக்கிறான். அதை பார்த்த பூஜாரிக்கு அதிர்ச்சி அடைகிறார். ஏன்னா நேத்து ராத்திரி தான் அவர் நினைக்கிறார், நேத்து ராத்திரி தானே நாம தானே கிருஷ்ணனுக்கு நன்னா அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு போனோம், மாலையெல்லாம் ஜிலு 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 ஜிலுன்னு போட்டு போனோமே, போட்டுட்டு நடைய சாத்திண்டுல போனோம், அப்புறம் எப்படி இப்படி ஒரு காரியத்தை யார் பண்ணினது, யார் பண்ணிருப்பா அப்படின்னு நினைக்கிறார். இதெல்லாம் ஊர் முழுக்க பரவிடுத்து. மக்கள்லாமும் கோவிலுக்கு ஓடி வந்து பாக்குறாளாம். அப்ப அந்த பாட்டியும் கோயிலுக்கு வர்றா. ஏ கிருஷ்ணா குருவாயூரப்பா அப்படின்னு அழுதுண்டே கண்கள் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுறது. கண்ணனின் திருவடிகளை விழும்போது எல்லாரும் கேட்கிறாளே, ஏன் பாட்டி என்னாச்சு, எதுக்கு நீங்க போய் இப்படி அழறீங்கோ அப்படின்னு கேட்கிறா. ராத்திரி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி தன் கையை பிடித்து என்னை வீட்டுக்கு கொண்டு போய் விட்டது அப்படின்னு எல்லாம் சொல்றா. அப்பா நீதானே வந்தா, நீதானே வந்த அப்படின்னு சொல்லி அழறாளாம். அழ மாளாது அதெல்லாம். ஆனா இந்த மக்கள்லாம் யாருமே நம்ப மாட்டேங்கிறா.
தான் உடனே ஓடி போய் பாட்டி வீட்டுக்கு ஓடி போய் மிச்சம் இருந்து கிழிந்து போன புடவையை எடுத்துன்னு வந்து காமிக்கிறாளாம். அதற்கப்புறம்தான் அந்த அதிசயத்தை பார்த்து மக்கள் எல்லாரும் பூரிச்சு போனாளாம். அன்றையில் இருந்து குருவாயூரப்பனுக்கு சிவப்பு நிற கோவணத்தை தினமும் இர இரவு நடை சாத்தும் போது குருவாயூரப்பனுக்கு சாற்றும் பழக்கம் இன்றைக்கும் இருக்கு. அன்னையிலேருந்து தான் அது உருவானது. இந்த சிலை பாதாள அஞ்சனம் அப்படின்னு பேராம். இந்த சிலைக்கு பேர் பாதாள அஞ்சனம், குருவாயூரப்பன் சிலைக்கு பேர். இப்ப நம்ம குருவாயூரப்பனை சேவிச்சோம். இந்த கோவணம் துணி சிகப்பு கலர் துணி, இது வந்து நம்ம சென்னையிலேயே கிடைக்கிறது. ஏன்னா அவ்வளோ தூரம் போக முடியாதவா இங்கேயே வாங்கிக்கலாம். மகாலிங்கபுரம் மகாலிங்கபுரம் கோடம்பாக்கம் பக்கத்திலேயே இருக்கு. ஐயப்பன் சன்னதி இருக்கு, குருவாயூர் சன்னதியும் இருக்கு. தனித்த தனித்தனியா துவயஸ்தம்பம், அதை சுத்தி எல்லா சன்னதியும் இருக்கு. நிச்சயமா போய் சேவிச்சு முடிச்சுட்டு ஆஃபீஸ் ரூம்ல போய் கேட்டீங்கன்னா நிச்சயமா கொடுப்பா. அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு நீங்க உங்களுக்கு என்ன, அதாவது லாக்கர்ல வேணும்னா லாக்கர்ல வச்சுக்கலாம், உடம்பு முடியாதவா தன்கிட்டயே வச்சுக்கலாம், ஆஃபீஸ் பிரச்சனை இருக்கிறவா லேப்டாப் பேக்லேயே வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்க எங்க என்ன வேண்டி நடந்தாலும் நிச்சயமா கை மேல பலன். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.